வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சமீப காலங்களில் கிராமத்துலேருந்து வந்து எல்லாருமே ரொம்ப சூப்பராக பாடிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு மிகச்சிறந்த பாடகராக இருக்கிறவர் தான் arivu என்கிற arivazhagan. இவர் saregamapa சீசன் ஃபைவ்ல ரொம்பவுமே சூப்பராக பாடிட்டு வராரு. ராமநாதபுரத்து மாவட்டத்தில் ராதனூருன்ற ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் தான் arivazhagan அவர்கள். இதுவும் நான்காவது மகனாக, கடைசி மகனாக இவர் பிறந்திருக்காரு. மற்ற மூன்று மகன்களுமே ஆர்மிக்கு அவங்க அம்மா அப்பா அனுப்பின நிலையில் நான்காவது மகனை போஸ்ட் ஆஃபீஸ் ஒர்க்கில் வேலை செய்ய விட்டுருக்காங்க. ஆஃபீஸ் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் arivu அவர்கள் விவசாயம் பண்ணுறது, மாடு பிடிக்கிறது, இதே போல் கபடி விளையாடுறதுன்னு தன்னோட பொழுது கழிச்சிட்டு வர்றாரு. அதுலேயும் கபடியில் ஒரு சிறந்த பிளேயராகவே டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கார் arivu அவர்கள். இவர் அவங்க ஊருக்காக பல கப்புமே வின் பண்ணியும் கொடுத்துருக்காரு. ரொம்பவும் எல்லா வேலைகளையுமே ரொம்பவும் துரு துருன்னு செய்யக்கூடிய arivu அவர்கள் பாடுறதுலையுமே மிக திறமையான ஒருத்தர். பல வருட போராட்டத்துக்கு அப்புறம் இப்போது அவருக்கு பாடுற சான்ஸும் கிடச்சிருக்கு. நிச்சயமாக அவர் ஊருக்காகவும் நம்ம கிராமத்து மக்களுக்காகவுமே இந்த போட்டியில் வெற்றி பெறவும் tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். arivu அவர்களோட பாடல்கள் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.